vellaikuthirai திரைப்படத்தினுடைய இசை வெளியீட்டு விழாவுக்கு வந்திருக்கோம். மரியாதைக்குரிய பத்திரிகையாளர் நண்பர்கள் மற்றும் அனைத்து டிவி நண்பர்கள் மற்றும் முன்னால் உட்காந்துருக்க சிறப்பு அழைப்பாளர்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி மேடையில் கூடிய என்னுடைய மரியாதைக்குரிய சகபாடிகள் எல்லாத்துக்கும் என்னுடைய அவங்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேருந்து எழுபத்தி ஏழுக்குள்ளே எத்தனை சினிமா கம்பெனி இருக்குமோ அத்தனை சினிமா கம்பெனியும் ஏறி இறங்கி என்எஃப்டிசி மாதிரி அந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் ஏறி இறங்கி எவ்வளவு கஷ்டப்பட முடியுமோ அவ்வளோவெல்லாம் கஷ்டப்பட்டு தான் அப்புறம் பதினாறு வயதில் சான்ஸ் கிடச்சி படம் எடுத்தார் டைரக்டர். அதே மாதிரி வந்து இந்த கிழக்கே போகும் ரயில் ரெண்டாவது படம், அதுக்கு மெட்ராஸில் இருக்கிற எத்தனை ஹோட்டல் இருக்குமோ எல்லா ஹோட்டலையும் ரூம் போட்டு எல்லா பக்கம் டிஸ்கஷன்னு சொல்லி போய் ஒவ்வொரு பத்து நாள் பத்து நாள் உட்காந்து சரியாக வரல மறுபடியும் ரூம் மாற்றுவோம் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் எங்கள் டைரக்டர் சுத்தமாக மனசு விட்டார். வேண்டாம் வேறு கதை பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இல்லை இல்லை இது நீங்கள் ஏன் லைக் பண்ணிட்டு வந்தீங்களோ அதெல்லாம் ஜீவனான சீன்கள். ஏன்னா அவன் ட்ரெயினில் வந்து எழுதி விடுறது, இவன் இங்கிருந்து ட்ரெயினில் எழுதி விடுறது, அதே மாதிரி அவன் கேரக்டர் வந்து பாட்டு கட்டுற ஆள், அவன் வந்து அந்த பாஞ்சாலி, இந்த கேரக்டர்கள்லாம் வந்து அவ்வளோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த கதையை நீங்கள் செலக்ட் பண்ணீங்க, அதனால இதை விட்டுற வேண்டாம், எப்படியா போராடி செகண்ட் ஹாஃப் அது சரியாக வந்துடும் அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையோடு போராடி அப்புறம் கடைசியில் செகண்ட் ஹாஃப் கரெக்டாக வந்து அந்த படம் எல்லாருமே புதுசு. ஆனால் அந்த படம் வந்து சில்வர் ஜூப்ளியெல்லாம் தாண்டி பல ஊர்களுக்கு வந்து போயிருந்தோம். எதுக்குன்னா இதெல்லாம் வந்து நம்ம ஹரீஷ் ஓரி இவருடைய கஷ்டங்கள், அவர் என்னென்னலாம் பதிமூணு வருஷமாக வந்து இந்த கூத்துப்பட்டறையில் மட்டுமே வந்து அவர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்து நடிக்கிறது ஒன்றுக்காகவே ஊர்லேருந்து வந்து என்னென்ன சிரமப்பட முடியுமோ அத்தனை சிரமமும் பட்டு இன்னைக்கு வந்து இந்த vellaikuthirai இந்த படத்து மூலமாக வந்து எல்லாத்துக்கும் தெரிகிற அளவு வந்திருக்கு. அவரை பற்றி நம்ம விதார்த்து பேசும்போது ரொம்ப அழகாக பேசிட்டு இருந்தார். அதில் அட்ரஸும் கொடுத்துட்டு போயிருக்கல, அவருடைய வீட்டு அட்ரஸ் கொடுத்துட்டு இருந்தால் புதுசாக அசிஸ்டன்ட் டைரக்டர் வர்றவங்கெல்லாம் இந்த சான்ஸ் தேடி வர்றவங்க மெல்ல அவருடைய வீட்டுக்கு போய் ஒரு ப்ரெசன்ஸ் போட்டு ஒரு குட் மார்னிங் சொல்லிட்டு போவாங்க, சீக்கிரமே சான்ஸ் கிடைக்கும். ஏன்னா சில பேருக்கு அந்த ராசி உண்டு அந்த மாதிரி. அப்புறம் இன்னொன்று என்னென்னா, இந்த கொஞ்ச நாளைக்கு முன்னால் நம்ம டைரக்டர் வசந்தபாலன் அவர் நார்த் டைரக்டர் தான் குருதத்து. ஆனால் அவருக்கு வந்து வசந்த பாலன் அவர் ஒரு மலர் போட்டு இங்கே வந்து அவரும் அவருடைய நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு விழா நடத்தினாங்க. ஏன்னா அவரோட நல்ல டைரக்டர் அப்படின்னு சொல்லி இது அதில் போய் நான் கலந்துக்கும் போது தான் எனக்கு அந்த குருதத்து அவருடைய ஹிஸ்ட்ரி, அதுக்கப்புறம் வந்து சத்யஜித் ரே, மிருணாள் சென், இந்த மாதிரி டைரக்டர்ஸ் எல்லாருமே அவங்களுடைய ப படங்களை பற்றி அதெல்லாம் சொல்லும்போது தான், அட இதெல்லாம் நம்ம மிஸ் பண்ணிட்டோமே, இனிமேலாவது பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கேள்விப்பட்டுட்டே இருந்த மொழியை அவங்க கதைகளை பற்றி சொல்லுவாங்களே ஒழிய அதிகமாக வந்து உள்ளே போய் ரொம்ப அவங்கெல்லாம் இன்வால்வ் ஆகி பேசுன அளவுக்கு நம்ம பார்க்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அது மேலே ஒரு சின்ன பிடித்தமே வந்தது. அது மாதிரி வந்து இந்த ஓரி பதிமூணு வருஷம் இந்த கூத்துப்பட்டறையில் போய் இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டுருக்காங்க, அட அதையும் கொஞ்சம் நம்ம பார்க்கணும், அந்த கூத்துப்பட்டறை என்ன அப்படிங்கிறது அப்படின்னு அவர் எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டிருக்காருன்னு கூத்துப்பட்டறையில் நானும் செல்வமணி சிரிச்சுக்கிட்டு அவர் வந்து இங்கே சாஷ்டாங்கமாக விழுந்தார். ஓ, இப்படியெல்லாம் ட்ரைனிங் கொடுக்குறாங்களா
இல்ல, அது
அப்படின்னு சொல்லிட்டு.
ட்ரைனிங் இல்லை. நன்றி உங்களுக்கு.
அது சரி, இருந்தாலும் இந்த அளவுக்கு சாஷ்டாங்கமா அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு பெரிய நன்றிங்கிறது வந்து நம்ம ஏவிஎம் சரவணன் சார் தான் நல்லா அப்படி, அதுதான் எல்லாருக்கும் ஃபேமஸ்.
பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். ஆஹ் ஒரு எனர்ஜி கம்மியா இருக்க மாதிரியே இருக்கு பத்திரிகை நண்பர்கள் மத்தியில. ஏதோ ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ்லயே இருக்காங்க போல இருக்கு. நிறைய ஸ்டேட்மெண்ட்ஸ் பத்திரிகைகள்ல நிறைய ஸ்டேட்மெண்ட்ஸா வந்துட்டே இருக்கு. ஆஹ் கடந்து வந்துருவோம், எல்லாத்தையும் கடந்து வந்துருவோம். அதனால அதே எனர்ஜியோட இந்த படத்துக்கும் உங்களுடைய ஆதரவு வேணும். ஆஹ் எல்லாத்தையும் கடந்து போறதா வாழ்க்கை. அண்ட் ஒரு ஒரு இதுவும் அனுபவமும் ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் நான் எதிர்பார்க்கிறேன். அந்த மாற்றத்துக்கு நல்ல மாற்றமா இருக்கும். ஆஹ் அந்த சிக்கலுக்குள்ள போவேனா, அந்த இஷ்யூக்குள்ள போவேனா. ஆனா பத்திரிகை நண்பர்கள் இல்லைன்னா திரைப்படங்கள் இல்லை. ஆஹ் ஒரு சில விஷயங்களுக்காக நம்ம வந்து ஒட்டுமொத்த பத்திரிகையாளர்களை நம்ம குறை சொல்ல முடியாது. ஆஹ் ஒட்டுமொத்த பத்திரிகையும் இவ்வளவு ஆதரவா நீங்க காலையில வந்து ஒரு சனிக்கிழமை வந்து இந்த பத்திரிகை இந்த படத்துக்கு ஆதரவு பண்றதுதான் நீங்க செய்யற அந்த மிகப்பெரிய சப்போர்ட்டா நான் பாக்குறேன். அண்ட் உங்களுடைய சப்போர்ட் தொடர்ந்து சிறு படங்களுக்கும் இருக்கணும், பெரிய படங்களுக்கும் இருக்கணும்னு கேட்டுக்கிறேன். ஆஹ் இந்த நேரத்துல ஹரிஷ் ஓரியை பத்தி பேசணும். ஹரிஷ் ஓரியை பத்தி எல்லாரும் பேசினாங்க. ஆஹ் நாங்க ஆக்டிவ் ப்ரொடியூசர் அசோசியேஷன் ஆரம்பிக்கும் போது முதல்லயே வந்து சேர்ந்த ஒரு மெம்பர் தான் ஓரி அவர்கள். அது பிறகு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஈவெண்ட்லயும் ஃபர்ஸ்ட் அண்ணா வாழ்க்கைனா வரனா இருக்கனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எனர்ஜி, அந்த எனர்ஜி பார்க்கும்போதே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அவருடைய அந்த ஒரு முயற்சி, எனர்ஜி, ஆஹ் எங்களுடைய எல்லா ஈவெண்ட்லயும் ஃபர்ஸ்ட் அவர் வந்து உட்கார்ந்துருப்பாரு. அவர் வந்து இதை தெரிஞ்சுக்கணும், இந்த விஷயத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும், இந்த அசோசியேஷன் நடக்கிற விஷயங்களை தெரிஞ்சுக்கணும், ஏஜிஎம் நடந்தா அதுல இருக்கணும் அப்படின்னு எல்லாத்துலயுமே ஒரு ஹைலி இன்வால்வ்டு மனிதர். இப்ப நீங்க பாத்தீங்களா, அந்த எனர்ஜியோட தான் அவர் வந்து சாஷ்டாங்கமா வந்து எல்லார்ட்டையும் வந்து வணக்கம் சொல்றதும், இந்த படத்துல அவர் கொடுத்திருக்கிற உயிரோட்டமான ஒரு நடிப்பும். நான் இந்த படத்தை ஒரு ஒன் இயர் முன்னாடி பார்த்துட்டேன். நான் பார்த்த பிறகு நான் அப்புறம் கொஞ்சம் சில கருத்துக்கள்லாம் சொல்லியிருந்தேன். அதுக்கு பிறகு நிறைய அதுல சேஞ்சஸ் எல்லாம் பண்ணி அப்புறம் ஒரு ஃபைனல் படைப்பா அவர் கொண்டு வந்திருக்காரு.
சரண்ராஜ் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். மிகப்பெரிய முயற்சி, ஏன்னா இவ்வளோ பெரிய மலையில போய் உட்கார்ந்து நீங்க பண்ணதெல்லாம் பெரிய விஷயம். அண்ட் அபிராமி அவர்கள் பல மொழிகளை சார்ந்த ஒரு லேடி ஹீரோயின், தமிழ் நல்லா பேசுறது, வாழ்த்துக்கள்மா, வாழ்த்துக்கள். அண்ட் பரத், உங்களுடைய பின்னணியை கேட்டப்பே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இவ்வளோ பெரிய பாரம்பரியத்தோட வந்திருக்கீங்க நீங்க. உங்களுடைய மியூசிக்கும் இந்த படத்துக்கு ரொம்ப உயிரோட்டமா இருக்கு. படம் பார்த்ததுட்டு சொல்றேன், தமிழ் சினிமானுடைய மிகப்பெரிய சோதனையான காலம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம். இப்போ உங்களுக்கு நான் சொல்றேன், உங்களுக்கு மேகசின்லாம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் ஆக்டிவ் ப்ரொடியூசர் ஷோல எவ்ரி மந்த் கொடுக்குறோம். பத்து மாதங்கள்ல இருநூத்தி முப்பத்தோரு திரைப்படங்கள், அதாவது ஆவரேஜா இருபத்தி மூணு திரைப்படங்கள். எப்படி சமாளிக்கிறது? இப்போ இந்த வருடம் முடியும் போது இருநூத்தி எழுபத்தஞ்சு திரைப்படங்கள் வெளியாகுது. இருநூத்தி எழுபத்தஞ்சு திரைப்படங்கள்னா ஆல்மோஸ்ட் நம்ம வந்து என்ன சொல்றோம்னா முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் தான் இருக்கு. இருநூத்தி எழுபத்தஞ்சு திரைப்படங்கள்னா எப்படி ஊடக நண்பர்களே பார்க்க முடியாதுன்னா ஆடியன்ஸ் எப்படி பார்க்க போறாங்க? நேத்து ஆஹ் வெள்ளிக்கிழமை வெளியான படங்கள் பேர் நான் படிக்கிறேன். ஆரோமலே, ஆரோமலே, அதர்ஸ், வட்டக்கானல், கிறிஸ்டினா கதிர்வேலன், அனல் மழை, வீர தமிழச்சி, பரிசு, நேயமுரு, பகல் கனவு அப்படின்னு ஒன்பது திரைப்படங்கள். இந்த ஒன்பது திரைப்படங்கள்ல நான் சொல்லி இதுல வந்து நாயகன் ரீ ரிலீஸு, வேட்டையாடு விளையாடு ரீ ரிலீஸு அப்படின்னு ரீ ரிலீஸ்லாம் விட்டுருவோம். அப்புறம் பதிமூணு படம். இப்படி சினிமா வந்து என்னமோ நம்ம ஒரு கலையா பார்க்காம ஒரு வியாபாரமா இஷ்டத்துக்கு படங்களை ரிலீஸ் பண்ணும்போது நல்ல திரைப்படங்களும் காணாம போயிடுது. இது வந்து நான் மீண்டும் மீண்டும் வந்து பல மேடைகள் நான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த மாதிரி தயாரிப்பாளர்கள் வந்து தினத்தந்தியில ஃப்ரீயா விளம்பரம் கொடுக்குறாங்க, ஏதோ ஒரு சின்ன படம் எடுத்துட்டோம், அதை வந்து நானே நடிச்சுட்டேன், அந்த படத்தை எப்படியாவது வெளியில கொண்டு வந்தணும்னு சொல்லிட்டு ஒரு ஆடு கொடுத்துட்டு இப்ப என்ன ஆகுதுன்னா தினத்தந்தி பேப்பரை பார்க்கும்போதே நம்மளுக்கு இந்த படங்களை பார்க்கணுன்ற ஒரு எண்ணமே உருவாகாம பல விளம்பரங்கள் வந்துட்டு இருக்கு. இதுல நல்ல திரைப்படங்களும் காணாம போயிடுது. இந்த பிரச்சனைக்கு என்னன்னா எல்லா ஊர்களையும் வந்து படங்கள் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ஐம்பது லட்சத்துல டிஜிட்டல் இன்னைக்கு படம் எடுத்துடலாம், பெப்சியே இல்லாம படம் எடுத்துடலாம் அப்படி ஒரு மனநிலை வந்துடுச்சு. பெப்சியே தேவை கிடையாது. பெப்சி அட்லீஸ்ட் கண்ட்ரோல் இருந்தா அவங்களுடைய கிராஃப்ட்மேன் வரும்போது ஒரு குவாலிட்டியான திரைப்படங்கள் வரும்.